சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
துதிகன மகிமைக்கு பாத்திரரும் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவரும் துதிகிற அந்த கிருபையை, துதிக்கிற அந்த அபிஷேகத்தை, துதிப்பதற்கென்ற அந்த அழைப்பை நமக்கு தந்தவருமாயிருக்கிற தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அன்பு ஆண்டவர், நம்முடைய இரட்சகர், நமக்காக முன் சென்று எல்லாவற்றையும் செய்து முடித்து நம்மை வரவேற்று கொண்டு காத்து கொண்டிருக்கிறவர் ஏசு ராஜா ஒரு நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எபேசியர் நான்கு அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் வருகிற சில வார்த்தைகளை முக்கியப்படுத்தி உங்களோடு பேசி கொண்டிருக்கிறேன். அதில் வருகிற வார்த்தைகள், ஒன்று அறிவு என்ற வார்த்தை வருகிறது, பூரண புருஷன் என்ற வார்த்தை வருகிறது, நிறைவான வளர்ச்சி என்ற வார்த்தை வருகிறது. ஒவ்வொன்றுக்கும் உள்ள விளக்கத்தினை பார்த்து கொண்டு வருகிறோம். வளர்ச்சி என்று சொல்கிற பொழுது ஒரு வயது கூட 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 நமக்குள்ளாக ஒரு நிலையிலிருந்து அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் வளர்ச்சி என்று சொல்கிறோமே, அதோடு கூட நமக்குள்ளான சுபாவங்களில், நம்முடைய நடந்து கொள்கிற விதங்களில், பதிலளிக்கிற விதங்கள்லாம் காணப்படுற முதிர்ச்சி தன்மை. சிலர் சரீரப்பிரகாரமாக வளருவாங்க, அறிவுபூர்வமாக வளருவாங்க. ஆனால் அவங்களுடைய சுபாவம், அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பதிலளிக்கிற விதம், அவங்களுடைய மனநிலை, மனப்பாங்கு, இது போன்ற காரியங்களை பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைத்தன்மை காணப்படும். ஆனால் சில முதிர்ச்சியிலும் நம் வளர்ச்சி காணப்பட வேண்டும். இந்த வசனத்தின் அடிப்படையிலே தேவனுடைய குமாரனை குறித்த மேலான துல்லியமான ஒரு அறிவை நாம் பெறுவதன் மூலமாக தேவனால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற அன்பின் முழுமை நிலையை அடைந்த ஒரு முதிர்ச்சியின் நிலைக்குள்ளாக மக்களின் சரீரமாக நாம் கிறிஸ்துவனுடைய சரீரமாக்கப்பட்டு விசுவாசத்திலே ஒருமனப்பட்ட செயலுக்குள்ளாக நாம் கொண்டு வரப்பட்டிருக்கிறபடியால் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே நாம் அனைவரும் இணைந்தவர்களாக கிறிஸ்துவின் சரீரத்திற்கு ஒருவர் ஒருவருக்கு நாம் அவயவங்களைப் போலிருந்து பணிவிடை செய்து முழு சரீரத்தையும் கட்டி எழுப்புகிற ஒரு காரியத்திலே வளருதல் என்ற ஆவிக்குரிய முதிர்ச்சியை தேவன் இந்த வசனத்தின் மூலமாய் நமக்கு விவரிக்கிறார். இதை நம்மிடத்தில் அவர் எதிர்பார்க்கிறார். ஏதோ நான் வருகிறேன் போகிறேன், எனக்குரிய தேவை சந்திக்கப்பட்டால் போதும் என்று வந்து போவது அல்ல ஒரு சரீரத்துக்குரிய சபையினுடைய அந்த கூடுகையினுடைய நோக்கம். என் மூலமாக மற்றவங்கள் வளர வேண்டும், அவர்கள் மூலமாக நான் வளர வேண்டும், எல்லாரும் இணைந்து கிறிஸ்துவனுடைய சரீரமாக நாம் வளருகிற காரியத்துக்குள்ளாய் வர வேண்டும் என்பதுதான் தேவன் நம்மை ரட்சித்து ஒருமனப்பட்டவர்களாக விசுவாசத்தின் எண்ணங்களுக்குள்ளே நாம் வளர்வதற்கான இந்த காரியத்தை செய்வதற்கு வேண்டிய வழிகாட்டுதலை, வழிநடத்துதலை, கற்றுக் கொடுத்தலை, பயிற்சிவித்தலை நம்ம கொடுப்பதற்கென்று தேவன் அநேக ஊழியர்களை வைத்திருக்கிறார். இந்த ஊழியர்களுடைய நோக்கம் இந்த தரிசனத்தை புரிந்த நோக்கமாக இருக்க வேண்டும். அப்போது இந்த நிச்சயமான காரியம் நடைபெற வேண்டும் என்பதற்கான காலகட்டத்திலே கர்த்தர் நம்மை வைத்து இது நிச்சயமாக சரீரம் என்பது வளருகிறது, முதிர்ச்சி நிலை வருகிறது என்ற தேவனுடைய திட்டத்தின் நிறைவேறுதலை நாம் அறிந்து கொள்வோமானால் இந்த காரியம் நிச்சயமாக நிறைவேறப் போகிறது என்று நாம் புரிந்து கொள்ளத்தக்க விதத்திலே இதை தேவன் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார். அப்போ கர்த்தருடைய இரண்டாம் வருகைக்கு முன் பூமியிலே ஒரு கூட்டான சரீரமாக சபையானது முழுமையான முதிர்ச்சிக்குள் வரவிருக்கிறது என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்பொழுது நம்ம அங்கே பார்க்கலாம், பலவீனங்களை பார்க்கலாம், குறைகளை பார்க்கலாம், ஒருமனமில்லாத தன்மையில பார்க்கலாம், அல்லது வளர்ச்சியே இல்லாத ஒரு தன்மை காணப்படலாம். இதெல்லாம் நமக்கு ஒரு சோர்வை கொடுக்கிற காரியம் அல்ல. இயேசுவின் வருகையின் பொழுது நிச்சயமாய் முழுமையான ஒரு வளர்ச்சி அந்த சரீரமாக இருக்கும் என்று தேவன் சொன்ன அந்த தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேறும் என்ற அந்த விசுவாசம் நம்மை உற்சாகப்படுத்தி இன்னும் அதில் பங்கெடுக்க வைப்பதாக. இந்த தாகத்தை உங்களுக்குள்ளே கர்த்தர் வைப்பாராக. இந்த தரிசனம் உங்களுக்குள்ளே வரும்படியான காரியத்தை எதிர்பார்ப்பீர்களாக. பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பு தகப்பனே, கிறிஸ்துவின் சரீரம் என்பது உலகளாவிய தேவனுடைய திருச்சபையாக இருக்கிற தேவ பிள்ளைகளுடைய கூடுகை குறிக்கிறது. ஒருமனப்பட்ட விசுவாசத்திலே, அன்பிலே, தேவனை நேசிக்கிற காரியத்திலே வளருகிற ஒரு இயக்கமாக தேவன் வைத்திருக்கிறீரே. இதை நாங்கள் புரிந்து கொண்டு இதில் பலப்பட்டு வளர்ந்திட எங்கள் எல்லாருக்கும் இந்த தரிசன பார்வை உண்டாகட்டும். நாங்கள் சரீரமாக, ஒரே சரீரமாக, ஒரு நபராக, தனித்தனியாக, ஒவ்வொருவருக்கும் ஒரு அவயவமாக இணைக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் இதில் வளர்ந்திட கர்த்தர் கிருபை கொடுக்கிற நன்றி. பலப்படுத்தி நம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.